இந்தியாவின் கல்வியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை கௌரவித்த கேபிஆர் கல்வி நிறுவனங்கள் கேபிஆர் குழுமத்திற்கு புது மைல்கல் என கேபிஆர் பெருமிதம். பொறியியல், தொழில்நுட்ப மேலாண்மை, கலை மற்றும் அறிவியல் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கி ஆராய்ச்சியை புதிய பரிமாணங்களில் எடுத்து சென்ற மாணவரிடத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திய கல்வியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை அங்கீகரிக்கும் வகையில் கேபிஆர் கல்வி நிறுவனங்கள் கேபிஆர் லெகசி விருதுகள் 2025ஐ நடத்தியது. கேபிஆர் குழுமத்தின் தலைவர் கே.பி. ராமசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏஐசிடிஇயின் தலைமை ஒருங்கிணைப்பு அதிகாரி மற்றும் அனுவதனி ஏஐயின் தலைமை செயல் அதிகாரி முனைவர் புத்த சந்திரசேகர் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் வளர்ந்து வரும் கல்வியாளர், புகழ்பெற்ற பேராசிரியர், சிறந்த ஆராய்ச்சியாளர், நட்சத்திர முன்னாள் மாணவர், வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் இந்தியா முழுவதிலும் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 13 கல்வியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அங்கீகரிக்கப்பட்டனர். ஆராய்ச்சியாளர்கள் அங்கீகரிக்கப்பட்டனர்.